அவரா? அவரை பத்தி நான் சொல்லட்டுமா? அவர் மட்டும் நல்லவரா, இதெல்லாம் பேச வராரு அப்படின்ற மாதிரி கான்வர்சேஷன் தான் நம்ம சோசியல் மீடியால நிறைய பார்த்துட்டு வரோம். அதான் இன்னைக்கு ட்ரெண்டிங்காகவும் ஆயிட்டு இருக்கு. ஆனா ஒரு muslim இதை எப்படி செய்ய முடியும்? ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, allah தான் இறைவனை நம்பிக்கை கொண்ட ஒரு மனிதன் மற்றொரு மனிதரை அவமானப்படுத்த மாட்டார், அவரை மற்றவங்களை சபிக்க மாட்டாரு, மற்றவங்களோட தவறுகளை வெளியே சொல்ல மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நான் நம்பிக்கையும் கொண்டிருக்கேன், ஆனா மற்றவங்களை தவறாவும் பேசுவேன், மற்றவங்களோட குறைகளை வெளியே சொல்லுவேன் அப்படின்னா எந்த விதத்துல இது கரெக்டா இருக்கும்? அது மட்டும் இல்லாம யார் தன்னோட சகோதரனோட குறைய மறைக்கிறாங்களோ அவங்களோட குறைய allah மறுமையில மறைக்கிறானா. சகோதரன்னா யார்? என் கூட பிறந்தவங்களா? இல்ல. இஸ்லாத்துல ஒவ்வொருத்தவங்களும் மற்றவங்களுக்கு சகோதரர்கள் தான். அப்போ ஒரு முஸ்லிமோட குறைய நான் வெளியே சொல்ல முடியாது. இஸ்லாத்துக்கு எதிரியா இருந்த அபு சுஃபியான் இஸ்லாத்துக்கு வர்றாரு. அப்போ உமர் அல்லா தஆலா சொல்றாங்க, இவங்க அல்லாஹ்வுக்கு பயந்து இஸ்லாத்துக்கு வரல, அவர் தன்னோட உயிருக்கு பயந்து இஸ்லாத்துக்கு வராரு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, யாருடைய உள்ளத்தையும் பிளந்து பாக்குற சக்தியை நமக்கு allah கொடுக்கல, அவரு ஒரு muslim ஆயிட்டாரு, சோ அவர் அப்படியே நம்ம அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு இஸ்லாத்தோட எதிரியே லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லிட்டாலும் அவரை நம்ம ஒரு முஸ்லீமா தான் பார்க்கணும். அப்படி இருக்கும்போது அல்லாஹ்வை வணங்குறாரு, தொழுறாரு, நோன்பு வைக்கிறாரு அப்படின்னும் போது அவரை போய் ஜட்ஜ் பண்ணக்கூடிய தகுதியை நமக்கு allah கொடுக்கல. ஒரு muslim மட்டும் இல்ல, யாரோட குறையுமே வெளியே சொல்றதுக்கு நமக்கு அனுமதி இல்லை. சோ இன்ஷா allah நம்மளும் மற்றவங்களோட குறைய துருவி துருவி ஆராயாதவங்களா இருப்போம். ஏன்னா யாருமே இங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் கிடையாது. நம்மளோட குறையும் allah மறுமையில மறைப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.